Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான பக்குவத்தில் எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம செஞ்சு முடிக்கலாம். எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடானதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து பொரிய விட்டுட்டு கூடவே ஒரு பிரிஞ்சலை, நட்சத்திரப்பூ, கொஞ்சமாக பட்டை இதெல்லாம் சேர்த்துட்டு அதையும் நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது எல்லாம் பொரிஞ்சு வந்தோடனே சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்கும். பெரிய வெங்காயத்தை நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் சின்ன வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். இப்போ சின்ன வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்த உடனே 4 பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதையும் நல்லா வதக்கி விட்ட உடனே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா மஞ்சத்தூளையும் சேர்த்து வதக்கி விட்ட பிறகு நம்ம ஏற்கனவே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சிக்கனை நம்ம ஏற்கனவே மஞ்சத்தூள் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கிட்ட வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். சிக்கனை இப்போ வதக்கின பிறகு இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நமக்கு நல்லா குழைய வெந்து வரணும். அதுக்காக சிக்கன் கூட சேர்த்து நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியும் சிக்கனும் நல்லா வெந்து வரணும். அதுக்காக இந்த பாத்திரத்தை ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. 2-3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு 2-3 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடுத்த ஒரு 2-3 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு இதில் இப்போ மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 2.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கூடவே சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. மசாலாலாம் சேர்த்த பிறகு நல்லா இந்த சிக்கன் கூட சேர்த்து மசாலாவை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த சிக்கன்லேயும் மசாலா எல்லாமே நல்லா சார்ந்து வரும். அப்போது சிக்கன் சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சிக்கன் கிரேவிக்கு நம்ம தேவையான அளவு தண்ணி எதுவுமே சேர்க்கலை. ஆனால் சிக்கன் வெந்து வர வர அதுவே லைட்டாக தண்ணி விட்டதே நமக்கு கிரேவிக்கு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு கிரேவி வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கிரேவிக்கு அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நமக்கு சாப்பிடும்போது சிக்கன் கிரேவி வந்து ரொம்ப நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சிக்கன் வேகட்டும், ஒரு மூடி போட்டு மூடி வச்சு 2 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். 2 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா கொதிச்சு மசாலா கூட சிக்கன் எல்லாமே நல்லா செட் ஆகி வந்துருச்சு. சிக்கனும் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காமலே அந்த சிக்கன்லேருந்து வந்த தண்ணியே கரெக்டாக இருக்குது. சிக்கன் இந்த அளவுக்கு தண்ணி விட்டுட்டா நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. அப்போ தான் இட்லி, பூரி, தோசை, சப்பாத்தி இது கூடலாம் தொட்டு சாப்பிடும்போது கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியாக இருக்கும். கிரேவி கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கிரேவி அடுத்த ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்த பிறகு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கிரேவி வந்து வற்றி வந்திருக்கும். அப்போது நமக்கு கிரேவி கன்சிஸ்டன்சியும் கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லியையும் சேர்த்து நல்லா சிக்கன் கூட ஒரு தடவை கலந்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி கொத்தமல்லியை கலந்து விடும்போது சிக்கன் கிரேவி வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு வாசனையாக இருக்கும். பாருங்கள், இப்போ கிரேவி வந்து நல்லா ஓரளவுக்கு வற்றி வந்துருச்சு. இந்த சமயத்தில் லாஸ்ட்டாக ஒரு சின்ன தாளிப்பு பாத்திரத்தில் 2 கரண்டி அளவுக்கு எண்ணெயை நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு 10 பல் பூண்டை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா ஒரு முறை இந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க பூண்டையும் மிளகாய்த்தூளையும் இந்த கிரேவியில் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு முறை கிரேவியில் கலந்து விட்டுக்குங்க. லாஸ்ட்டாக இந்த சிக்கன் கிரேவியில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான பக்குவத்தில் சிக்கன் கிரேவி நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை இட்லி, தோசை, நான், பூரி, சப்பாத்தி, சாதம் எது கூட தொட்டு சாப்பிட்டாலும் சரி அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோதான். இதோட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.